கன்னிராசனையர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு என்றாலே பலருக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அந்த வகையில் கன்னிராசனையர்களான உங்களுக்கு புத்தாண்டு பலன்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேலை, தொழில், பணம், பொருளாதாரம், காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், ஜோதிட ரீதியான கிரக பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகள், இந்த புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரப்போகிறது, இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமா சவால்களா என்பது குறித்தான முழு விளக்கத்தையும் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசி சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அவரது உச்சகதியில் சஞ்சரிப்பது நல்ல பணவரவை குறிக்குங்க. உங்களுடைய கைகள்ல எப்பொழுதும் பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு ஒரு ரூபாயாவது அல்லது குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் ரூபாயாவது உங்களுடைய கைகள்ல சுழன்று கொண்டே இருக்குங்க. ஒரு வகையில் வரும், ஒரு வகையில் செல்லும் என்றால் கைகள்ல பணம் ரொட்டேஷன், அதாவது சுழன்று கொண்டே இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்றவை நிகழ இருக்கு. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் எந்த இடத்தில் ஆரம்பித்தீர்களோ அதே இடத்தில் தானே நிற்கிறோம் என்று கவலைப்பட்டவர்களுக்கு இந்த புத்தாண்டிற்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டால் தொட்டது துலங்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. உங்களுடைய ஒவ்வொரு அடி பயணமும் உங்களை முன்னேற்ற பாதையிலேயே பயணிக்க வைக்கக்கூடிய வருடமாதான் இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய போகிறது. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலை உருவாக இருக்கு. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. நிரந்தர நோய்களுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு கூட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற முடியுங்க. அதாவது இவ்வளவு நாட்களாக கடன் தொல்லைகளால் தொல்லைகளால் அவதியுற்று வரும் கன்னிராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அவற்றை அடைத்து நிம்மதி பெற முடியுங்க. வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி உறுதி. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் பாக்கியமும் இருக்குது. அதாவது புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது புதிதாக வாங்கிய இடத்தில் வீடு கட்டுவது என சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு தற்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க.
கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. மூன்றாம் நபரின் தலையீட்டால் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கும் கூட நல்ல ஒரு தீர்வு இப்போது உங்களால் காண முடியுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு நிம்மதி பெற முடியக்கூடிய அளவிற்கு பல இன்னல்கள் நீங்கி முன்னேற்ற பாதையில் நீங்க பயணிக்க இருக்கீங்க. குடும்பத்தில் பூர்வீக சொத்து ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. காதல் திருமணத்திற்காக இரு வீட்டாரினுடைய சம்மதத்தை நாடி காத்திருக்கும் கன்னிராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே இரு வீட்டாரினுடைய சம்மதம் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக இரு வீட்டாரின் சம்மதத்தை கேட்டு பொறுமையாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைக்க பெற இருக்கீங்க. குறிப்பா தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகுங்க. வெளிநாடுகளில் பணியாற்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. பதவி மாற்றம் மற்றும் நிறுவன மாற்றத்திற்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக என் வருடங்களாக கூட காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக ரீதியான பல மாற்றங்கள் உங்களுக்கு நிகழ இருக்கு. இடமாற்றம் மற்றும் துறை மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏனென்றால் இந்த மாற்றங்களின் காரணமாக பல முன்னேற்றங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு, கையிலுள்ள வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கும் கிரகநிலைகள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் விஸ்தரிப்பு திட்டங்களை இந்த மாதத்தில், அதாவது இந்த புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் ஆரம்பத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. வெளிநாடு நிறுவனங்களுடன் தொழில் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுது. புதிய முதலீடுகள்ல திட்டமிட்டு இறங்கலாங்க. புதிய கிளை நிறுவனங்களை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலைச்சலும் உழைப்பும் சற்று அதிகமாக இருக்குங்க. நல்ல வாய்ப்பு எளிதில் கிடைக்க இருக்கு. அதன் காரணமாக வருமானம் உயருங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கலைத்துறையினருக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு இதன் காரணமாக செல்வாக்கு அதிகரிக்கும். கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசர்கள் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் நிகழும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. வருமானம் உயர இருக்கு. செல்வாக்கும் புகழும் நிச்சயம் அதிகரிக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் கன்னிராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்களில் சுக்கிரன் சனி பகவானும் பிரதானமானவர்கள். இவ்விரு கிரகங்களுமே தற்போது அரசியல் துறை அன்பர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறாங்க. இதனால கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினர் உங்களுக்கு தலைவர்களுடன் நேரடியாக கட்சியில் ஆதரவு பெருக, உயர்மட்ட தலைவர்களுடன் நேரடி தொடர்பு ஏற்பட இருக்கு. அதனால் எதிர்கால நலனுக்கு கை கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டு. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது பூரண கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டுள்ள கிரகம் புதன் ஆவார். ஆதலால் தான் அவரை வித்யாகாரகன் என போற்றுகிறது ஜோதிடக்கலை. எவரது ஜனன கால ஜாதகத்தில் புதன் பலத்துடன் இருக்கிறாரோ அத்தகைய அன்பர்களுக்கு கல்வியே செல்வமாகுங்க. இதனை மகாகவி காளிதாசரின் ஜோதிட நூலாகிய உத்தரகால மிருதம் என்கின்ற நூல் விவரிக்கிறது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே செவ்வாய் பூரண பலம் பெற்று திகழ்வதால உயிர்கள் செழித்து வளரும். விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி மற்ற வசதிகளும் கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக கால்நடைகள் சேருங்க. அவற்றின் பராமரிப்பில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால வியாபாரங்கள் அனைத்திலுமே நிறைவேறுங்க. அதே போல் வக்ரசனி பகவானும் ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல கன்னிராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. குறிப்பா வீட்டில் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து தினமும் வழிபட்டு வர பல முன்னேற்றங்களை உங்களால் காண முடியும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது.